அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வறுவல். இதில் நீங்கள் மேலே இருக்க தோல் மட்டும் லைட்டாக சீவி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக சீவ வேணாம். ஆனால் மேலே இருக்க தோல் பார்த்து சீவி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க ஸ்கின்னும் வந்துடாமல் பீலர் வச்சு பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பீல் பண்ணிட்டு கார்னர் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முதலே கூட கார்னர்ஸ் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீல் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நாம் இதை கட் பண்ணிக்கலாம். இனி நீங்கள் வாழைக்காயை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். சைட்லேயே நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன், நம்ம வாழைக்காய் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக. பாருங்கள், நான் இப்போ ஃபுல்லாக கட் பண்ணிட்டேன். இதை நாம் இனி சுடுதண்ணியில் போட்டுக்கலாம். பாருங்கள், சுடுதண்ணி கொதிக்குது. நம்ம வெட்டி வச்சுருக்க வாழைக்காயை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் ஒரு 5 to 10 minutes விட்டிங்கன்னாவே போதும், நல்லா வெந்து வந்துடும். லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம், அந்த தெவுரு போகிறதுக்காகத்தான். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், வாழைக்காயோட கலர் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. வாழைக்காய் இப்போ வெந்துடுச்சான்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கத்தி ஈஸியாக உள்ளே போகுது. வாழைக்காய் வெந்துடுச்சு. நம்ம இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப வேக விட்டுட்டோன்னா நம்ம வதக்கும் போது வடக்கல்லையே ஒட்டிக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், தண்ணி வடித்து எடுத்ததுக்கப்புறமா ஆவி பறக்குது. ஸோ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நாம் இதை தாளித்து விட்டுடலாம். வாழைக்காய் ஆறிடுச்சு. இனி நாம் தாளித்து விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு வெடிச்சிட்ருக்கு. நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், உளுந்த ஒன்றும் பாதியுமாக இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் கருவேப்பிலை கூட வச்சுருக்கேன். கடுகு வெடித்ததும் இதை ஆட் பண்ணிக்கலாம். இதான் வாழைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் சேர்க்கறதுனால வாயு தொல்லை எதுவுமே இருக்காது. லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஒரு சின்ன ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கேற்ப மிளகாய் தூள். நான் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வர மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நீங்கள் உங்கள் கரம் மசாலா சேர்க்கும்போது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். லைட்டாக ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் லைட்டாக வெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறதால டிஃப்ரெண்ட்டான மணம் அடிக்கும். சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். திரும்ப திரும்ப சாப்பிடலான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.